ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓட்டு கேட்கிற மாதிரி தான் வீடு வீடா போய் எலெக்ஷன் நேரத்தில் ஓட்டு கேட்க போற பணியை முன்கூட்டியே இப்ப செய்யக்கூடியதாகத்தான் இந்த நாற்பது நாள் நம்முடைய உழைப்பு என்பது நாளை நாடாளுமன்றத்திற்கு மீண்டும் நம்முடைய முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலினை இந்த மக்கள் அழைப்பதற்கான உழைப்பாக அது இருந்திட வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் இங்கே நம்முடைய கழகத்துடைய முதன்மை செயலாளர் நமக்கு என்னென்ன சொல்லுகிறார்களோ அதை ஏற்றுக்கொண்டு மூன்று தொகுதியும் திருவெறும்பூர், திருச்சி கிழக்கு, மணப்பாறை மூன்றிலும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய உதயசூரியன் உதிப்பது என்கின்ற நல்ல பெயர்களை பெற்றுத்தர வேண்டும்.
வாக்குச்சாவடி வெற்றிச்சாவடி என்ற என்னுடைய வாக்குச்சாவடி அது வெற்றிச்சாவடியாக மாற்ற வேண்டும் என்ற கூட்டத்தை மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நேற்று முன்தினம் சிறப்பாக ஒரு கூட்டத்தை மகாபலிபுரத்தில் அத்தனை ஒன்றிய கழக செயலாளர்கள் அழைத்து வந்து என்ன நம்ம செய்ய வேண்டும் என்பதை விளக்கமாக எடுத்துரைத்தார்கள். இந்த கூட்டத்தை நாற்பத்தோரு தொகுதிகள் இந்த டெல்டா மாவட்டம் அதை முதல் கூட்டமாக திருச்சி தெற்கு மாவட்டத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். இந்த நாற்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியிலே கடந்த காலத்தை போலவே பெருவாரியான சட்டமன்றங்களை நாம் வென்றெடுப்போம் என்று சொன்னால் நாம் ஆட்சி அமைப்பதற்குரிய மூன்றில் ஒரு பங்கை டெல்டா மாவட்டம் மட்டுமே தந்துவிடும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே மற்ற பகுதியில் இருக்கிறதை காட்டிலும் நாம் ஏற்கனவே இந்த பெற்ற வெற்றியை தவறவிடாமல் மீண்டும் தளபதியிடம் அதை கொண்டு சேர்க்க நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு உழைப்போம், வெற்றி பெறுவோம்.